வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் modi அவர்கள் வயநாடு போகிறாங்க. வயநாடு செல்வது ஏன், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எதுவும் அங்கே வந்து மக்கள் கொந்தளிச்சு அவர்கிட்ட பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னேற்பாடுகள் என்ன, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது அதாவது வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி ராகுல் காந்தி போயிட்டு வந்தது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தது, modi ரஷ்யாவில் போய் பணக்காரர்களுடன் இருப்பது, இதெல்லாம் விவாத பொருளாகிட்டு இருக்க நேரத்தில் மணிப்பூரை பார்க்க போக முடியல. ஏன்னா அங்கே இப்போ போனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வயநாடுக்கு போகலைன்னா அது தேசிய அளவில் பெரிய பிரச்சனையாகும். ஆனால் modi அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது பிஜேபிக்கே தெரியும், வயநாட்டில் போனாலும் அவங்களுக்கு மெட்டீரியல் ஆகாது. மெட்டீரியல் ஆகாதுன்னா எல்லாமே அவங்க ஓட்டாக தானே பார்ப்பாங்க. ஒரு அரசியல்வாதி ஓட்டாகவும் பார்க்க வேண்டும், ஆனால் முழுக்க முழுக்க ஓட்டாக பார்ப்பது பிஜேபி. அதனால தான் இன்னும் பேரிடர் அறிவிக்கலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி கேரளா வரும் modi ஏன் முக்கியம்னா, பேரிடர் அறிவிக்காத போது இவர் இங்கே வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு எதுவும் ஆறுதல் கொடுக்கலையேன்னு ஏதாவது ஒன்று சொன்னால் அது தேசிய அளவில் modi க்கு பெரிய பிரச்சனையாயிரும். அந்த வீடியோ பெரிய வைரலாகும். அதனால் இப்போவே யார் பேசணும், எப்படி பேசணும், எங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கணுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஃபோட்டோ ஷூட் படையோட modi வராருங்கிறது தான் எப்பயுமே modi பண்ணுவார். பட் இந்த தடவை கொஞ்சம் இன்னும் ப்ரிகாஷன், யாருமே எதுவும் பண்ணினா நெருங்க முடியாது. கேட்கும்போது கேரளாவில் இருக்கக்கூடிய தகவல் என்னென்னா, சார் அவங்களே பாதிக்கப்பட்ட மக்கள் சார், ரொம்ப முடியாமல் ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க, அவங்கெல்லாம் போராட்டம்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன சிக்கல்னா, உணர்ச்சி மேலிட்டு இவர் ஏதோ கேட்க போகும்போது ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது இன்னும் பெரிய விஷயமாகும். யாரும் பிளான் பண்ணிலாம் பண்ணுறதில்ல. ஏன்னா modi அவர்கள் எவ்வளோ செக்யூரிட்டியோட வருவாரெல்லாம் தெரியும். அவருக்கும் உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்கோம், வயநாட்டில் இன்றைக்கி வந்து பிரச்சனை இல்லைங்கய்யா, ஏன்னா எந்த எதிர்கட்சியும் உங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணாது, நினச்சா பண்ணலாம், ஆனால் என்னென்னா நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வரீங்க, அதனால் பண்ண மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே ஆரிஃப் முகமது கான் அவர்களை உங்களுக்கு தெரியும். ஆரிஃப் முகமது கானை வந்து ஓட ஓட அவர் ஒரு லாட்ஜில் ஒரு மாளிகையில் தங்குறார். மாளிகைக்கு வெளியிலே ஒரே கூட்டம், பசங்க கூட்டம், 3 நாளாக வெளியில் வர முடியல. ஏன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கேரளா இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சகட்ட பாதுகாப்புக்கிறாங்களா, அதையும் தாண்டி நெருங்க முடியாத அளவுக்கு பாதுகாப்பு இந்த தடவை. எல்லாத்தையும் தாண்டி வயநாடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோன்னா, ரொம்ப எளிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், மனசாட்சியே இல்லாதவங்களை பற்றி நம்ம ரொம்ப என்ன பேசுறதுன்னு தெரில. இவங்கெல்லாம் மனிதர்களான்னு நமக்கு ஆச்சரியமாகுது. ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு பேர் ஒரு நடந்திருக்குது, ஒரு எல்லா விஷயமும் பார்க்குறாங்க எல்லாருமே. ஏங்க மோகன்லால் அவர்கள் 3 கோடி, இங்கே இருக்க எல்லா நடிகர்களும், நடிகர்கள், தொழிலதிபர்கள் எல்லாருமே கொடுக்குறாங்க பணத்தை, அதிமுக திமுக எல்லாம். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாமல் இதை பேரிடர்னு அறிவிக்கலைன்னா வேற எதை பேரிடர்னு அறிவிப்பீங்க? நம்ம ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம். தமிழ்நாடு ஏற்கனவே நமக்கு வெள்ள பாதிப்பு கேட்டோம், அது கொடுக்கல, எதுவுமே நம்ம கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல.
சரி, வளர்ச்சி திட்டங்களுக்கு மெட்ரோவுக்காக ஒதுக்குனா அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறார், எதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்போ இதுக்கு யார் தான் கடிவாளம் போடுவாங்கிற பெரிய கேள்வி. இதை பார்த்துட்டு இருக்கவங்க என்னங்க நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம், என்னதாங்க நடக்க போகுது? இதே தான் வங்கதேசத்துலேயும் பேசியிருப்பாங்க. என்னங்க நம்ம பேசிட்டே இருக்கோம், என்னங்க நடக்க போகுது, அசினா சொல்கிறது தானே அங்கே வேத வாக்கு, அங்கே நடந்திருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கோம். நீங்கள் சாதாரணமாக சில விஷயங்கள் இட போடுறீங்க, அது பின்னால் பெரிய பிரச்சனையாக வரும். இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தன்கர் அவர்களை ராஜ்யசபா ஸ்பீக்கரு, அவருக்கு நம்பிக்கையில்லை தீர்மானம் கொண்டு வராங்க. அது ஜெயிக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஏன் கொண்டு வராங்க? இன்னைக்கு அரசுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு விஷயம் மக்கள்கிட்ட ஒரு மௌன புரட்சி நடந்துட்டுருக்கு. இப்போ சாதாரணமாக இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ வயநாடுக்கு வரத்துக்கு என்ன காரணம்? இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, இல்லைங்க போய் ஏதாவது நம்ம நிவாரணம் அறிவிச்சிடலாம், ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்குது. அதுக்கு என்னென்னா, அதாவது வெள்ள பாதிப்புகளை பார்வையிட தமிழ்நாட்டுக்கு நிர்மலா சீதாராமன் வருவாங்க. ஏன்னா வெள்ள பாதிப்புக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதை பார்க்க modi வராருன்னா ஏதோ கொடுக்க போகிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ண போகிறார். அப்போ இது முன்பே தீர்மானிக்கப்பட்டு வர வேண்டிய விஷயம். எல்லாரும் கேட்குறது என்னென்னா, ஏங்க முதல் நாள் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், அப்போவே நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கணும். சரி விட்டுட்டீங்க, இப்போ என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் பணம் கொடுக்குறீங்கன்னா அங்கேயே அறிவிக்க வேண்டியதானே, அது எதுக்கு இங்கே வந்து பார்த்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பான்ல மக்கள். ஆனால் அப்படி இல்லை, வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் ரொம்ப துயரமாயிட்டேன், நான் உடனே அறிவிக்கிறேன். ஏன்னா அவர் நேரடியாக பார்த்து ஆய்வு பண்ணுவாராம். அங்கே இருக்கக்கூடிய புவியியல் அறிஞர்கள் எல்லாரும் ஆய்வு பண்ணதில்லை, இவர் வந்து ஆய்வு பண்ணுவார். என்றைக்குமே விரைந்து ஒருத்தருக்கு பணம் கொடுத்தா அவங்க 4 விஷயம் யூஸ் ஆகுங்க. இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன? இதே மாதிரி தான் மணிப்பூரில் முகாமில் ஏகப்பட்ட பேர் தங்கியிருக்காங்க 1.5 வருஷமாக. இன்றைக்கி காலையில் நம்ம பேசும்போது ரெண்டு இடத்துல துப்பாக்கி சூடு இது வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. அப்போ வயநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் எழுதுறதுன்னா, இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் யாரை பார்க்கணும், எப்படி பேசணுங்கிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நீங்கள் ட்ரைனிங் கொடுங்க, என்ன பண்ணுங்க, ஃபோட்டோ கூட எடுத்துக்காங்க. அதாவது ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது வந்து கேரளாக்காக இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, உலக மக்களுக்கு. பாருங்கள், ஐயா modi வந்து பெரிய பற்றோடு இருக்காங்க. அதில் இருக்கவங்களாம் பேசுவாங்கல்ல, ஐயா modi உங்களை பார்த்ததே எங்களுக்கு பெருமை, நீங்கள் ஒரு கடவுளுடைய அவதாரம் எங்களுக்கு வந்திருக்கீங்க, இதை விட வேறு என்ன பாக்கியம் எங்களுக்கு வேணும். அதையும் சில பேர் எழுதுவாங்க. பாருங்கள், ஒரு கடவுளே அவ்வளோ வேலையில் வந்து வயநாடுக்கு வந்திருக்காருங்கும் போது இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே இருக்க அண்ணாமலை சொல்லுவார், இதெல்லாம் சூப்பரான விஷயம், பிரதமருக்கு 1000 வேலை இருக்குதுங்க, அதையும் விட்டு நீங்கள் வந்திருக்காரு, இந்திய மக்களுக்காக உழைக்கிறாருங்க, 22 மணி நேரம் 2 மணி நேரம் தான் அங்கே தூங்குறாரு அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. என்ன கேட்குறோம், ஏற்கனவே கஸ்தூரி ரங்கன் அறிக்கை வந்து அங்கே சொன்ன ரிப்போர்ட் என்ன ஆச்சுன்னு கேட்டால் அது இது வரைக்கும் பதில் இல்லை. ராஜ்யசபாவில் அமித்ஷா அவர்கள் நாங்கள் 50 சென்டிமீட்டர் ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டோம் சொன்னாங்களே, ரெட் அலர்ட் விட்டோம், நாங்கள் ரெட் அலர்ட் விட வாய்ப்பே இல்லையே, ரெட் அலர்ட்டே விடும்போது விடலை, எப்படி ரெட் அலர்ட் விட்டேன்னு சொல்கிறாங்க? இதை விட காமெடி என்னென்னா, அகில இந்திய வானிலை ஆய்வு மையம், இந்தியாவுடைய வானிலையும் அந்த மாதிரி ஒரு அலர்ட்டே சொல்லலை, சிறு சிறு கற்கள் தான் வரும்னாங்க. அதுவும் குறிப்பாக சொன்னீங்கன்னா அவங்க சொன்னது 20 சென்டிமீட்டர் தான் பெய்யும்னாங்க. அங்கே பெய்ஞ்சது எத்தனை சென்டிமீட்டர்?
அப்போ இந்தியாவுடைய அந்த வானிலை ஆய்வு மையமே தவறான தகவல், தவறான தகவல் அவங்களுக்கு கிடைச்ச தகவல், அவ்வளோதான் எக்யூப்மெண்ட் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நாங்கள் கொடுத்தோம். இன்னொன்றுங்க, ஒரு பேரிடர் நடக்குது, உடனே எடுத்த உடனே முதல் வார்த்தையை நாங்கள் அப்போவே சொன்னோங்க, கேட்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், வேகமாக போய் தூக்குனதை விட்டுட்டு நான் சொன்னல கேட்கல அடிபடுங்க அப்படின்னா என்ன அது விஷயம்? அது இந்த மாதிரியான பேச்சு. அதுவும் சபையில் எவ்வளோ துணிஞ்சு நம்ம அமித்ஷா பொய் சொல்கிறாரு அப்படின்னு பெரிய வாதமாச்சு. நம்மை போல் தமிழர்களைப் போல் கேரளார்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. ஏன்னா நம்ம அவ்வளோ இழிச்ச வாயங்க, நம்மளை யார் வேணால் ஏமாற்றலாம். ஏன்னா நிவாரணமே கொடுக்காம நிவாரணம் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்கிறது, அதையும் சில பேர் இங்கே ஜிகல் நம்பிட்டு ஐயா மோடிஜி பாரத் மாதா கி ஜின்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் உண்டு. கேரளாவில் அப்படி இல்லை, நம்மளை மாதிரி. ஆனால் நம்மளாவது கொஞ்சம் போராட்டம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப போராட்டம் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு கோவம் வந்ததுன்னா அவ்வளோதான், எல்லாம் மீறி போயிடுவாங்க. என்ன ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் modi அவர்கள் பணம் கொடுத்தா போதுங்கிற நிலைமையில் இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். சொல்லப்பட்ட தகவல் என்ன? யாரும் எதுவும் பேசிடக்கூடாதுங்க, ஐயா வந்தாருன்னா ஒரு வணக்கத்தை போட்டுட்டு சரிங்க உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள், ஐயா பார்ப்பார், ஏன்னா பெரிய நிவாரணம் அறிவிக்க போகிறாரு, நீங்கள் ஏதாவது இதாக பண்ணிட்டீங்கன்னா கோச்சு நிவாரணத்தை அறிவிக்காமல் போயிடுவார். அங்கே இருக்க மக்களுக்கு என்னங்க தெரியும்? அவங்களுக்கு ரொம்ப பாவம், ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள். இப்படி ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், modi யை அவர்களை வரும்போது அவர்களை யாரும் வந்து ஆக்ரோஷமாக திட்டுறதெல்லாம் பண்ண போகிறதில்ல, பண்ணவும் கூடாது நம்ம பொறுத்த வரைக்கும். சரி ஐயா எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, சீக்கிரம் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இப்போவாவது வந்தீங்களே, இப்போ என்னென்னா சரி ஐயோ இப்போயாவது வந்தீங்களே ஐயா, வந்து பாருங்க ஐயா, நீங்கள் ஃபோட்டோ ஷூட் கூட எடுத்துக்கோங்க, நீங்கள் எல்லா ஊடகத்திலும் போப்போ தான் போகுது. அதாவது ராகுல் காந்தி சொன்ன மாதிரி பரவாயில்ல modi அவர்களுக்கு நன்றி, இப்போயாவது வயநாடுக்கு போகிறாரே அவர். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு, பிஜேபி எப்படி கணக்கு போட்டிருக்கோம், வயநாடுக்கு போகிறோம் ஒன்று, ஒரே கல் ரெண்டு மாங்க, வயநாடுக்கு போகிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், இந்தியா ஃபுல்லாக போடுறோம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே வயநாட்டில் இப்போ தேர்தல் வரப்போகுது, இப்படியே போச்சுன்னா நம்ம டெபாசிட் கூட வாங்க மாட்டோம். சரி ஐயா modi வந்தார், ஏதோ ஒரு இமேஜ். அப்புறம் நாளை முன்னே வயநாடுக்கு வந்து எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கும்போது மக்கள் கொந்தளிச்சிருவாங்க, ஐயோ அன்னைக்கே நீ வரல ஏன் இன்றைக்கி வரேன்ட்டு. தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. கேரளா மக்கள் கொந்தளிச்சாலும் கொந்தளிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுக்காக சரி ஒரு ரூட்டு போயிட்டு வருவோம். ஏன் இந்த வார்த்தை நம்மகிட்டருந்து வருதுன்னா, இதை மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வயநாடு பிரச்சனையை நீங்கள் இத்தனை நாளாக நீங்கள் வந்திருக்கலாம், ஏன் வரல? ஒன்று, நிவாரணம் ஏன் அறிவிக்கலை? பேரிடர் நிவாரண நிவாரணம் அறிவிக்க முடியாதுங்கிறாருங்க அமித்ஷா. என்னங்க அது வேறு எது தான் நீங்கள் அறிவிப்பீங்க? இவ்வளோ அழிவு போயிருக்குது, எப்படி அறிவிப்பீங்க? இவ்வளோ அறிஞர்கள் கொடுக்குறாங்க. அதே தான் நம்ம நினைக்கிறோம். மணிப்பூருங்க இதான் சொல்கிறோம், நாங்கள் நினச்சது தான் பண்ணுவோம். ஐயா இஷ்டப்பட்டால் வருவாருங்க, இல்லை வரமாட்டாருங்க, இவ்வளோ தான் அவருடைய முடிவு. மணிப்பூர் ரெண்டே ரெண்டு தொகுதி, இது அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. கேரளாவை நாங்கள் ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கோம், அது எங்களுக்கு முக்கியம், அவ்வளோதான். வேறு என்ன பண்ணுறது? இதில் வந்து வேறு வேலையே இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கல? தமிழ்நாட்டில் ஜென்மத்திலையும் இவங்க ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. modi அவர்கள் இன்றைய பயணம், அதை தொடர்ந்து பல பரபரப்பான ஏற்பாடுகள், இதெல்லாம் ஏற்கனவே பண்ணப்பட்டது தான். உங்களுக்கு தெரியும், நம்ம இது அதிமுக ஆட்சியில் வந்து கோ பேக் modi மோடினாங்க, அவர் கீழே இறங்காம மேலே போயிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் திமுக ஆட்சியில் திமுக சொல்லிட்டாங்க பொழுது யாருமே பண்ணாதீங்க, ஏன்னா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நிதி கொடுக்க போகிறாரு. எப்பயுமே மத்திய அரசை வந்து மாநில அரசு வந்து அந்தளவுக்கு பயக்காது. இப்போ திமுக ஸ்டாலின் வந்து பகைச்சிக்க மாட்டார். இதே மேற்கு வங்காளத்தில் பண்ண முடியுமா? மேற்கு வங்காளத்தில் போனார்னா மம்தா பானர்ஜி இறங்கி பேசுவாங்க. அவங்க வேறு ரூட்டு, ஒவ்வொரு முதல்வரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இன்றைக்கி பினராயி விஜயனுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். அங்கே இருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான் வந்து அவ்வளோ தொல்லை கொடுத்துட்ருக்காரு தெரிஞ்சு ஆரிஃப் முகமது கானை 2-3 வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்க. ஆரிஃப் முகமது கானை கூப்பிட்டு பேசி ஏப்பா போய் என்னன்னு பாருன்னு ஏன் அனுப்பவே இல்லை? மறுபடியும் சொல்கிறோம், இவர்களை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ ஒதுக்கி modi அவர்கள் நமக்கும் பிரதமர், ஐயா தயவுசெய்து ஏதாவது கொடுங்க. இன்றைக்கி வருவது கொடுப்பதற்குன்னு சொல்கிறாங்க, கொடுப்பதற்குன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன வேணால் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கோங்க. ஆனாலும் இந்த செட்டப் காரியங்கள் எல்லா இடத்துலையும் பண்ணும், இதில் ரொம்ப மிகைவாக இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தை தகவல் சொல்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.